பூவந்தி அவர்களுடன் இணைந்து பி மணிகண்டன் இந்த போட்டியை துவங்கி வைப்பார்கள் என அறிவிக்கப்படுகிறது.
மிக்க துணைச்சாரதிகள் துணையோடு சாரதியும் கொட்டியும் கொட்டியும் ஒன்று சேர்ந்து உள்ளம் கொண்ட சிங்கமாய் உள்ளம் கொண்ட வேங்கையாய் தாழ்மையான பந்தம் தவிர தனக்கே உரித்தான பாணியில் தனித்துவம் மிக்க பட்டு வண்டியிடம் என் உடம்பில் சென்று உள்ளவரை என் சொந்தங்களில் மாலை கட்ட போராடுவேன் என சொல்லாமல் சொல்லி களத்திலே
தெற்கு தெரு சிவகுமார் தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் வருக வருக என விழா கமிட்டியாளர் சார்பாக வரவேற்கப்படுகிறது.
சாரதிகளே, துணை சாரதிகளே, நீங்கள் அனைவரும் வருடம் முழுக்க செல்லும் செந்தில்குமார், இரண்டாவதாக கிடாரப்பட்டு சுமித்ரா. போடுன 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 போடுன. மூன்றாவதாக கூத்தாண்டன் பசுமை போனார். போடுற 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 கைகொண்டு போடுற கைகொண்டு போடுற கைகொண்டு போடுற கைகொண்டு போடுற அப்படியே போடுறேன் அப்படியே போடுறேன். எய்தாப்புல ஒரு ஆளு கொஞ்சம் ஓரம் அடிக்கணும். மெதுவான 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 அப்படியே போடுறேன் அப்படியே போடுறேன். எய்தாப்புல ஒரு ஆளு கொஞ்சம் ஓரம் அடிக்கிறேன்.
இல்லை சார் சென்றேன் சார், கொஞ்சம் சென்றேன். ஆ அப்படியே போ, அப்படியே போ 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 போ.
மெதுவான மெதுவான. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு இரண்டாவது போட்ட பந்தயத்திலே முதலாவதாக சிங்கமலை கோபமூர்த்தி செந்தில்குமார், இரண்டாவதாக கூத்தாண்டர் பசுமை கோனார், மூன்றாவதாக தமராட்சி தனுசம்பலம், நான்காவதாக
ஏறவா? ஏறிடா போ. ஓட்டு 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 ஓட்டு. ஓகேவா?
போடுறேன் போடுறேன் முதலாவதாக சிங்கம்புணரி, இரண்டாவதாக கூத்தாண்டன், மூன்றாவதாக தமராட்சி போடுறேன் போடுறேன் நான்காவதாக சொக்கலிங்கம் புதூர், மூன்றாவதாக சொக்கலிங்கம் புதூர், நான்காவதாக தமராட்சி, ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக இலங்கி பட்டு. போடுறேன் போடுறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே பதினேழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சிங்கம்புணரி கோபுர மூர்த்திகளை, இரண்டாவதாக கூத்தாண்டன் பசுமை கோனார் நினைவாக ஆச்சு, மூன்றாவதாக சொக்கலிங்கம் முதல் ராம கோனார்.
மெதா மெதா
அல்ல வீடியோ வண்டியை விட்டுட்டு மிச்ச பைக்லாம் கொஞ்சம் வந்துருக்கணும். மாடு ஒண்ணு சேருதுயா. மெதுவான மெதுவான நடைபெற்று இன்பம் உங்களுக்கு உங்களுக்கு வலது பக்கம் கார் நிக்குது பாத்துட்டேன். கார் நிக்கிற காரை உங்களுக்கு வலது பக்கம் ரெண்டு கார் நிக்குது, இடது பக்கமா ஓட்டிக்கோங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக சிங்கம் முடரியா, கூத்தாண்டனா, சொக்கலிங்கம் புதூரா, பூக்கொள்ளையா, தமராட்சியா, இலங்கை பெட்டியா, கிடாரி பெட்டியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை ரித்தீஸ்வரன் காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள். மூன்றாவதாக சொக்கலிங்கம் முதல் ராம கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக சிங்கமணி சேமிய குதிரை செந்தில்குமார்.
போ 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 போ.
ஐந்தாவதாக தமராட்சி ஏழுகாத்த அம்மன் தனுச.
ஏய் ஓட்டுறேனே ஓட்டுறேனே. மெதா போடா.
எட்டாவதாக சக்தி மங்கலம்.
லெஃப்டில் இடம் நிப்பாட்றா.
அடி போட்ட டூ வீலர் டூ வீலர் வந்துருங்க. வீடியோ வண்டி மட்டும் டூ வீலர் வந்துருங்க. பைக் வண்டி போய் கட்டாது, நான் போக மாட்டேன்.
நல்லா இறங்கி நிப்பாட்டு.
உங்களுக்கு வலது பக்கம் பஸ் அசோகன், உங்களுக்கு வலது பக்கம் பஸ் நிற்கிறது பார்த்து.
கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள வை. கொஞ்ச நேரம் உள்ள வை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். பதினேழு வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள்.
ஆ போ போ போ. ஆ நீ நிப்பாட்டு. ரைட்டில் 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 நிப்பாட்டு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் ராமகோனார்.
நிப்பாட்டி நிப்பாட்டு நிப்பாட்டு. இறங்கி நிப்பாட்டுறா. உள்ள இறங்கி நிப்பாட்டிக்க நீ.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தமராட்சி ஓரகாத்தம்மா தனிசங்கரம். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கமலை
வரைக்கும் காந்துட்டு போயிருவா. ம் ம் அதில் போ. ம் போட்டேன். ஆ ஏறு. போட்டு போட்டு போட்டு. ஏறு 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 ஏறு.
மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசினை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்ட பசுமை கோனார்
ம் ஏறு. ம் ம் ஏறு. போ போ, இதில் போ, இதில் போ, இதில் போ, நம்ம ம் ஏறு. அப்படியே யாரும் போ. மெதுவா மெதுவா. ஒன்றும் இல்லை, போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ. ஆ ஒத்துரு. மாடு உள்ளே வச்சுறாங்க பார்த்துக்க. ஆ சென்ட்ராவி. மெதுவா
அதான் தான் பொறுத்து இருக்கேன். சச்சின் அதான் எழுதிருக்கு.
மெதுவா மெதுவா.
என்னாச்சு? அதானே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று பந்தயத்திலே முதலில் கொடியெடுப்பதற்காக கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி துணைச்சாரதி ஆனந்த். இரண்டாவது கொடியெடுப்பதற்காக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் இணையாக ரெட்டீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி இந்து துணைச்சாரதி சுத்தி பிரபா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் இலங்கிப்பட்டி அஸ்வின் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
ம்
ஆனால் அந்த மூணாவது பாட்டு
ஏறு ஏறு, வீடியோ போ, வீடியோ. ரைட்ல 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 ஏறு.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கம்மராட்சி வேலைவாய்ப்பு தனு சம்பளம். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் தன்மத் பிரசாத். அண்ணா நம்ம வந்து இடது பக்கம், இடது பக்கமா உங்களுக்கு இடது பக்கமா ஓட்டுனேன், உங்களுக்கு இடது பக்கமா ஓட்டுனேன், அப்படியே போட்டுனேன். வீடியோ வந்து விழா கமிட்டியை தவிர மற்ற டூ வீலர்லாம் முன்னாடி வந்தீங்கன்னா உள்ள வராதிய. அந்த எல்லோருக்கார விடுவேனே, அவர் போட்டுனேன்.
போட்டோம், போ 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 போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாம் சுற்று பண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி போடுறேன் போடுறேன் கொஞ்சம் போடுறேன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் இணைவாக ரெட்டீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி இந்து. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பவராட்சியா இலங்கை பட்டியா திருவாத ஊரா குமாரா அசோகனா ஆதி பாரதியா. கடுமையான போராட்டம். குமாரா அசோகனா ஆதி பாரதியா, குமாரா அசோகனா ஆதி பாரதியா, ஆதி பாரதியா குமாரா அசோகனா.
ஆ ஸ்லோ போடு, ஸ்லோ போடு.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
லெஃப்டில் வை, லெஃப்டில் வை.
இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தி சோரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக இலங்கை பெற்று அர்ஜுனன் ஆண்டி அம்பலம். கீழே ஆதிபரமியும் மிக மாட்டியன் பாட்டிச்சாமியா. முதலாவதாக கூத்தாண்டன் பசுமை கோனார் எம்எம்ஏ நண்பர்கள் இணைந்து.
போட்டுறா. அப்படியே வச்சு. ஆ
இரண்டாவதாக பூக்கொல்லை வெற்றி காளிமுத்து கோனார் ரத்தி சோரன். மூன்றாவதாக இலங்கை பெற்று, நான்காவதாக தமராக்கி, ஐந்தாவதாக பாண்டியன் பாண்டிசாமி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓட்டு. ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
ஆறாவதா ராமச்சந்திரன் வாங்கிட்டு மருவனே தெரியல எனக்கு இங்கிருந்து பார்க்க, அதனாலதான் அடுத்த வார்த்தை சொல்றேன். ஆதிவார் வந்து திருவாரூர் தனுஷ் பிரசாத் நான் ஆக ஆனா டூல வந்துங்க, அந்த இடையில ஒரு டூல கொஞ்சம் முன்னாடி வந்துங்க, மாடு விட்டு சேர்றேன்.
ஏறி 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 ஏறி.
தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன், மதுரை மாவட்டம் தெற்கு தெரு இணைந்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி.
மெதா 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 மெதா. இதில் போ, இதில் போ.
இரண்டாவதாக பூக்கல்லு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருவாரூர் தன்மத் பிரசாத் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி.
ஓட்டு, ஏறி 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 ஏறி. ஆ
நான்காவதாக தமராட்சி ஏழைகாத்தம்மன் தனுசந்திரன் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன்.
டேய் ஓட்டிக்கிறேன்.
ஐந்தாவதாக இலங்கை பெற்று எஸ் என் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக பாண்டியவர் பாண்டிச்சாமி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன்.
அப்படியே போ, வெள்ளை கொட்டல போ. போட்டேன் போட்டு போட்டு
ஏழாவதாக சக்திமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி பாப்பன் சாரதி.
போட்டல. ரைட்டு ரைட்டு, அட்வான்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ். ஆ அப்படியே போ. ஆ அப்படியே போ, அப்படியே போ.
அடே நம்ம மைக் வண்டியை போன இடம் எடுத்து திருப்பி இல்லை, அதே இடத்துல போய் திருப்பிங்கிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாம் சுற்று பந்தயத்திலே முதலாவதாக கூத்தாண்டன் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி துணைச்சாரதி ஆனந்த். இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தை இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் தன்னம் பிரசாத் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதி துணைச்சாரதி சதீஷ்.
மெதா மெதா மெதா.
மூன்றாவதாக இலங்கை பட்டியா பூக்குள்ளையா சமராக்கியா கடுமையான போராட்டம். அண்ணே வண்டி திரும்ப போது இறங்கு பிறகு டூல கொண்டு இறங்கு கொண்டு வரேன். வண்டி இறங்கு கொண்டு அண்ணே போடுறேன் போடுறேன் போடுறேன். அண்ணே சத்தியனை மாடு இறங்கு ஓடிக்கிறேன்.
பார்த்து ஓட்டுறா டேய்.
பச்சை கொடி வரப்போது மாடு வேணாம் ஓடிக்கணும்.
ஓட்டு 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 ஓட்டு.
பச்சை கொடி வரப்போது மாடு வேணாம் ஓடிங்க. முதலாவதாக கூட்டாட்டம், இரண்டாவதாக திருவாரூர். அட ஒரு பத்து வண்டி கூட அப்புறம் திருப்பிக்கலாம்.
மெதா மெதா மெதா.
யார் ஓட்டு? சத்தியா. அதான் அதான் பண்ணி பண்ணி. எதுக்கு மாடு போய்க்கிட்டேன்? தர்றா தர்றா நறுக்கணும் கீழே கொடுடா. தர்றா. ஆ அப்படியே போடா.
இரண்டாம் பந்தயத்திலே முதலில் கொண்டு எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் பசுமை கோனார், மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்கள் இணைந்து
ம் போ.
மூன்றாவது நான்காவது அஞ்சாவது நாடு கொஞ்சம் மறிக்கிறோம். அடே அடே என்ன மாடு கொஞ்சம் ஓர அடிக்கிறேன். அடே மாடு கொஞ்சம் ஓர அடிக்க, கொஞ்சம் எடுத்து ஓர ஓர அடிக்கிறேன். மாடு நிறைய வருவேன், வண்டி வந்து விட முடியாது. கொஞ்சம் ஓர அடிங்க,
ஆரணு ஆரணு
கொஞ்சம் ஓர அடிங்க. அடே அந்த கீழே வந்துங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக கடுமையான போராட்டம்.
தர்றா உள்ளா.
திருவாத ஊரா கூத்தாண்டனா, ஆதி பாரதியா சக்தியா சதீஷா ஆனந்தனா. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக கூத்தாண்டன் பசுமை கோனார், திருவாதூர் எம்எம்ஏ நண்பர்கள், தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவதாக திருவாதூர் தன்வந்த் பிரசாத். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி.
மெதா மெதா.
நான்காவதாக தமராஜ். ஐந்தாவதாக இலங்கை. அண்ணா அந்த ஏழாவது மாட்டுக்கு பின்னாடி மாடு நாலு மாடு ஒன்னா இருக்கு. அண்ணே மைக்கடி போடுறேன்.
ஏய் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏழாவது மாட்டுக்கு பின்னாடி ஏழாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் ஓர அடி நிப்பாட்டி மாடு ஒண்ணு சேர்க்கிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாம் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சாரதி ஆதி பாரதியா சாரதி சக்தியா துணைச்சாரதி சதீஷா துணைச்சாரதி ஆனந்தனா? கடுமையான போராட்டம். கொடியில இருந்து ரெண்டு மாடு ஒன்னாவே வருது.
ஏய் ஓட்டுற. ஏய் ஓட்டியா ஓட்டியா.
திருவாத வீரா திருவாத வீரனா கூத்தாண்டனா, திருவாத வீரா கூத்தாண்டனா, ஆதி பாரதியா சக்தியா? மைக்கண்டிக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் கொஞ்சம் ஓராட்டி வாங்கினேன். போடுறேன் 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 கொஞ்சம் போடுறேன் கொஞ்சம் போடுறேன் அப்படியே போடுறேன் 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 மைக்கண்டி போடுறேன்.
அட மூணு நாலு அஞ்சு ஆறுல ஒரு சாரதியை மறிச்சுக்காக ஓட்டிட்டு வாங்க.
சரி போ போ சொல்கிறேன்.
இடையில ஒரு டூல கொஞ்சம் ஓரடிங்க, இடையில ஒரு டூல கொஞ்சம் ஓரடிங்க. கொடியில இருந்து ரெண்டு மாடு ஒன்னா வருது. முதல் பரிசினை பெறுவதற்கு திருவாதூர் தன்வத் பிரசாத்தா கூத்தாண்டர் பசுமை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களா. சாரதி ஆதி பாரதியா சாரதி சக்தியா? சாரதி ஆதி பாரதியா சாரதி சக்தியா? கொடியிலிருந்தே ரெண்டு மாடு சமகட்டி வருது. கொடியிலிருந்தே ரெண்டு மாடு சமகட்டி வருது. முதல் பரிசினை பெறுவதற்கு திருவாத ஊரா கூத்தாண்டரா? திருவாத ஊரா கூத்தாண்டரா? சாரதி சக்தியா சாரதி ஆதி பாரதியா? சாரதி சக்தியா சாரதி ஆதி பாரதியா? மாடு சமகட்டி வரும்போது உள்ளாட்டி வண்டி ஓட்டி இறங்கிறாங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாக முதலாவதாக திருவாதூர் தன்வத் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. மைக்கோடு கொஞ்சம் போடுறேன், மைக்கோடு கொஞ்சம் போடுறேன்,
பாடுறா.
அப்படியே போடுறேன். அதே மாட்டுக்கு சைடுல ஒரு டூல கொஞ்சம் வந்துருங்க.
லெஃப்ட்ல பாடு, லெஃப்ட்ல பாடு, லெஃப்ட்ல பாடு. லெஃப்ட் சும்மா இறங்கி
வீடு வண்டியை தவிர வச்சு எல்லா வண்டியும் வந்துருங்க. அந்த விழா கமிட்டி சைடுல ஒரு வண்டியில கொஞ்சம் தள்ளிவிடுங்க.
சும்மா இறங்கி பாடு, சும்மா பாடு. நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு.
விழா கமிட்டி உங்களுக்கு வலது பக்கம் ஒரு வண்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஆ ஏறா.
ஏன்னா டூல வந்துருங்க.
சரி ஏறி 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 ஏறி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி இரண்டாவது சேர்ந்து பந்தயத்திலே கடுமையான போராட்டத்தை பிறகு தற்சமயம் முதலாவதாக திருவாதூர் மதுரை மாவட்டம் திருவாதூர் தன்வத் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி வெட்டூர் ஆதிபாரதி துணைச்சாரதி சதீஷ்.
மெதா மெதா.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டை பசுமை கோனார் தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சக்தியா தமர் ராசியா பூக்கொள்ளையா சக்தி மங்களமா. கடுமைகின்ற சாரதி சக்தி. மெதுவான மெதுவான மைக்கண்டி மெதுவான அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டி கோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். நான்காவது பரிசினை பெறுவதற்காக இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக தமராக்கி தனுசம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். ஆறாவது பரிசினை பெறுவதற்காக சக்தி மங்கலம். இல்ல சக்தி மங்கலம் எங்க இருக்கு பாருங்க. சக்தி மங்கலம் இருக்கு பாருங்க பின்னாடி. அண்ணா போடுறேன் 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 மைக்கடி போடுறேன் மைக்கடி போடுறேன் மைக்கடி போடுறேன் மைக்கடி போடுறேன் மைக்கடி போடுறேன். அண்ணே ராமச்சந்திரனே உங்களுக்கு வலது பக்கம் பஸ். ராமச்சந்திரனே காமேஸ்வரன் காமேஸ்வரன் உங்களுக்கு வலது பக்கம் பஸ். மெதுவானே மெதுவானே மெதுவானே. அண்ணே மைக்கண்டி அப்படியே போடுங்க, மைக்கண்டி அப்படியே போடுங்க, மைக்கண்டி அப்படியே போடுங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதூரா பாண்டி கோபிலா பூத்தாண்டனா இலங்கை பெட்டியா சமராக்கியா சக்தி மங்கலமா கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்காக பாண்டி கோவிலா திருவாதூரா பாண்டி கோவிலா திருவாதூரா திருவாதூரா பாண்டி கோவிலா ராமச்சந்திரனா ஆதி பாரதியா மூத்த சாரதியா இளைய சாரதியா மூத்த சாரதி மாவட்டம் திருவாதூர் தன்வந்த் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி.
ஓட்டிக்க ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக இலங்கை இரண்டாவதாக பாண்டி கோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். மூன்றாவதாக கூத்தாண்டர் முசுவை கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். ஐந்தாவதாக ஐந்தாவதாக சக்திமங்கலம், ஆறாவதாக தமராக்கி. சக்திமங்கலம் இங்கே இருக்கு.
அண்ணா டூல வந்து டூல சைடுல வர டூல அந்த முதல் பின்னாடி சைடுல வர டூல வந்து வீடியோ வந்து விழா கமிட்டி கவர்மெண்ட் எல்லா டூல வந்துங்க. தேவையெல்லாம் மாட்டுக்காரங்க உள்ள வராங்க. முதல் பரிசு பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாதூர் தங்கத் பிரசாத் ஓட்டு வருகின்ற சாரதி ஆதி சாரதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டி கோவில் பாண்டிச்சாமி ஓட்டு வருகின்ற சாரதி ராமச்சந்திரன்.
மெதா மெதா
மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக இலங்கைப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நான்காவது பரிசினை பெறுவதற்காக கூத்தாண்டர் முசலை கோனார் கொட்டித்தர் எம்எம்ஏ நண்பர்கள்.
போ போ போ.
ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக தன்னராட்சியா சக்தி மங்கலமா டாக்டர் சாரதியா அசோகனா.
ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
அதான் முதல்ல டூல் வந்துக்கிறேன். மொதல் மாடு விரட்டி ஓட்டுறாங்க, கொஞ்சம் வந்துக்கிறேன். முதல் மாடு கொஞ்சம் விரட்டி ஓட்டுறாங்க, கொஞ்சம் வந்துக்கிறேன். கடுமையான போராட்டத்தை பிறகு முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாதூர் தன்னன் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ விடுவோம்ண்ணா, ரைட்டில் ஏறா.
தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாதூர் தன்னன் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி,
நீங்கள் போங்க, ஏன் போட்டு சுற்றுறோம்.
துணைச்சாரதி சதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி.
போடுறா,
சரியா ஒன்று மைல் போகணும். சாரதிகள் கவனத்திற்கு பெரிய அண்ணா ஒன்றரை மைல் போகணும். போட்டேன் போட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாற்றம் இரண்டாம் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாதூர் தன்னன் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நான்காவது பரிசினை பெறுவதற்காக சக்திமங்கலம் சுதீபா சக்திமங்கலம் மிதுன்யா சுதீபா ஓட்டி வருகின்ற சாரதி டாக்டர் சாரதி.
பிடிச்சிருமலையா?
ஐந்தாவதாக தமராட்சி ஏழை காத்தாம்மன் தனுசம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். அதான் அஞ்சாவது மாடி பின்னாடி ஒரு டூ வீலர்ல ஓட விட்டுக்கிறேன். ஆறு ஏழு நல்லா வருதுன்னா மாடை பார்த்தாலும் மாடு பிடிக்க என்ன ஒரு மைல் போக வேண்டியது இருக்கு.
ம்
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு இரண்டாம் சுற்று பந்தயத்தில் முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூர் தங்கம் பிரசாத், இரண்டாவதாக பாண்டி கோவில் பாண்டிச்சாமி, மூன்றாவதாக இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம்
சரி, போ போ, கொஞ்சம் நேரம் போ.
தென்பேசி மருந்துகாண்டி வரலாறு இணைந்து முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாரூரா பாண்டி கோவிலா இலங்கைப்பட்டி தென்பேசியா சக்தி மங்கலமா சமநாச்சியா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருவாதூர் தன்வந்த் பிரசாத், இரண்டாவதாக பாண்டி கோவில் பாண்டிச்சாமி, மூன்றாவதாக இலஞ்சிப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் பொன்பேட்டி மருதுபாண்டி எல்லா தேவர், மூன்றாவதாக சக்திமங்கலம் முதுமியா சுதீபா, நான்காவதாக
மெதா மெதா மெதா.
கொஞ்சம் இடம் விட்டா பத்து டூ வீலர் தான் சேருது.
போ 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 போ.
மைக் வந்து போ போன்னு தெரியும். சரியா என்ன முக்கா மைக் போடுமே. போடுங்க போடுறேன் போடுறேன் போடுறேன். முதல் பரிசை பெறுவதற்காக
ஏய் ஓட்டு.
முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதூர், இரண்டாவதாக பாண்டிகோபுரி பாண்டிச்சாமி. அரே ஆதிவாசிகள் ரெண்டு பக்கம் காரு, ரெண்டு பக்கம் காரு கவனமாவாங்க. ராமச்சந்திரன் ரெண்டு பக்கம் காரு கவனமாவாங்க. குமாரன் ரெண்டு பக்கம் காரு கவனமாவாங்க.
மெதா மெதா மெதா.
வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக இலங்கைப்பட்டி அர்ச்சனா நான்கு அம்பலம் தென்பட்டு மருதுபாண்டி எல்லாத்தேவர் ஓட்டு வருகின்ற சாரதி குமார். நான்காவது பரிசினை பெறுவதற்காக சக்திமங்கலம் மிதுன்யா மிதுன்யா சுஜிதா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்தசாரதி.
தம்பி ஓட்டா ஓட்டா
ஐந்தாவதாக நவராஜ் நரசம்பலம். சாரதிகளே கவனமாக சாரதிகளே கவனம்.
ஓட்டா.
பொதுவான மைக்கடி கவனமாக மைக்கடி பின்னாடி ஓட்டுங்க. என்ன டூ வந்துங்க, டூ வந்துங்க. வீடியோ வண்டி விளக்கம் கொஞ்சம் டூ வந்துங்க. எங்க ஓட்டுறோம் கொஞ்சம் நல்லா ஓட்டுறோம், கொஞ்சம் வந்துங்க. மாடு நாடு வந்தா ஓடுது. தயவு செஞ்சு வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க.
மெதா மெதா.
ஓட்டுங்க, ஏழு அப்படியே ஓட்டுங்க, அப்படியே போட்டு. ஆனா விழா கமிட்டி விழா கமிட்டி வீடியோ வண்டி கவனம் வண்டி வந்துருங்க. எல்லாம் ஓட்டு கவனமா ஓட்டுவாங்க. கொஞ்சம் வந்து வேகமா வந்துருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூர் தன்னன் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி சாரதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் பொன்பட்டி மருதுபாண்டி எல்லா தேவர். அண்ணா டூல வந்துங்க, டூல வந்தாங்க எல்லாம் ஓட்டு.
ஏய் ஓட்டுறே, எல்லாம் கூட ஓட்டுங்க.
சாரதிகளே கொடி பத்திரம், சாரதிகளே கொடி பத்திரம், மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க.
ஏய் ஓட்டுங்க, ஓட சொல்லு, ஓட சொல்லு.
எங்க ஓட்டு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் ஏத்தாப்புல ரெண்டு கார் ஓரம் கட்டுக்கிறேன், ஏத்தாப்புல ஒரு கார் ஓட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
மெதா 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 மெதாடா மெதாடா மெதுவா போடா.
தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு மதுரை மாவட்டம் திருவாரூர் பொன்னர் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி சாரதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அதே மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் பொன்பேட்டி மருதுபாண்டி எல்லா ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
மெதா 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 மெதா.
நான்காவதாக சக்திமங்கலம் முதுகுலா சுஜிதா. முதல் பரிசினை பெறப்போவது ஆதிபாரதியா, குமாரா, ராமச்சந்திரனா, இலங்கை பட்டியா, திருவாதூரா, பாண்டி கோவிலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாருங்க, வரிசையாக ஓட்டுங்க, எந்த ஓட்டு ராமச்சந்திரனா மாடு ஓடுறது கொஞ்சம். தற்சமயம் முதலாவதாக திருவாதூரா, பாண்டி கோவிலா, இலங்கை பட்டியா, சக்தி மங்கலமா? கடுமையான போராட்டம். ராமச்சந்திரனா முதல் பரிசு பெற போவது திருவாதூரா, திருவாதூரா பாண்டி கோவிலா, பாண்டி கோவிலா, திருவாதூரா பாண்டி கோவிலா, திருவாதூரா பாண்டி கோவிலா.
அண்ணே அண்ணே வந்து வந்துங்க.
அரி அறிவித்து அறிவித்து மாடு. மீண்டும் முதலாவதாக திருவாதூர், இரண்டாவதாக பாண்டி கோவில், மூன்றாவதாக இலங்கைப்பட்டி ஒன்பேட்டி, நான்காவது மாடு சக்திமங்கலம் மாடு வச்சு நகரம்.
படி லெஃப்ட்ல படி.
பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் திருவாரூர் கண்ணன் பிரசாத் அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஆதிபாரதி. இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மதுரை மாவட்டம் பாண்டி ஓட்டம் பாண்டிசாமி அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ராமச்சந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு இலங்கைப்பட்டி அர்ச்சனன் ஆண்டி அம்பலம் புண்பட்டு தமிழ்நாடு வெள்ளையார் அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி குமார்.
அண்ணே ஓரத்தில் அண்ணே ஓரத்தில் ஓரத்தில் வாப்பா.
நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு சக்திமங்கலம் முருங்கா சுகிதா அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கார்த்திகாரன்.